வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் குரு சனி இணைவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த குரு சனி இணைவுனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, குரு சனி இணைவு இருக்கவங்க எப்படி இருப்பாங்க, இந்த குரு சனி இணைவு சார்ந்த தசாபுத்திகள் நடக்கும் பொழுது ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பேச போகிறோம். அடிப்படையில் குரு ஒரு முழுமையான சுபகிரகம், சனி ஒரு முழுமையான பாபகிரகம். இந்த குரு அடிப்படையில் தன்னோட கையில் காரகத்துவமாக பணத்தையும் பேச்சையும் குடும்பத்தை அனுசரிக்கக்கூடிய தன்மையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பையும் ஆபரணங்களை அதிகமாக விரும்பக்கூடிய தன்மையும் ஒழுக்கம், நீதி, கட்டுப்பாடு, தன்னோட பேரை கெடுத்துக்காமல் இந்த சமுதாயத்தில் ஒழுங்காக வாழக்கூடிய தன்மை, இந்த மாதிரி முதன்மையான காரகத்துவங்கள் எல்லாமே குருக்கிட்ட இருக்குது. தனம், வாக்கு, குடும்பம், ஆபரணம், அசையா சொத்துக்கள் குருவோடது. சனி அடிப்படையில் ஒரு முழுமையான பாவகிரகம். இந்த சனி கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, குடிப்பழக்கம் அல்லது போதை பழக்கம், வயதுக்கேற்ற மாதிரி ஏதோ ஒரு கெட்ட பழக்கத்தை கையில் வச்சுக்கிறது, தன்னைத்தானே மறந்து இந்த உலகத்துக்கு நான் ஒரு கெட்டவன் அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய கிரகம் தான் சனி. அதே போல் சனி எப்பொழுதுமே தனித்து நன்மைகளை தர முடியாது அப்படிங்கிறத நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். சனி ஒருத்தருக்கு நன்மையை தரணும்னா கண்டிப்பாக இயற்கை சுபரோடையோ அல்லது லக்ன சுபரோடையோ தொடர்பு கொண்டு இருக்கும் பொழுது மட்டும்தான் அந்த சனியால் ஓரளவு நன்மைகளை தர முடியும். ஸோ அதிகபட்ச கெடுதலை தரக்கூடிய சனி அதிகபட்ச நன்மைகளை தரக்கூடிய குருவோட சேரும் பொழுது என்ன நடக்குது அந்த இடத்துல? குரு சனி இணைவு அடிப்படையில் ஆன்மீகத்துக்கு ஒரு முக்கியமான கான்செப்டுங்க. குரு சனி இணைவு இருக்கவங்க அந்த குரு சனி தொடர்பு கொண்ட தசாபுத்திகளில் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஆன்மீகத்திலேயோ அல்லது மதம் சார்ந்த ஒரு ஈடுபாடோ அல்லது தன்னோட ஃபேமிலியோட பாரம்பரியம் சார்ந்த ஏதோ ஒரு ஈடுபாடோ அந்த ஜாதகத்தை கண்டிப்பாக இருக்கும். மொத்தத்தில் கடவுள் நம்பிக்கை, தன்னை மீறின ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகத்தை இருக்கும். குரு சனி இணைவு இருக்கவங்களுக்கு இருக்கும். தசாபுத்திகள் நடக்கும்பொழுது ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதே போல் குரு சனி ரெண்டு பேரும் இணைஞ்சு பத்து டிகிரிக்குள்ளே இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு பொய் சொல்லக்கூடிய மனசு அவ்வளோ வராது. சப்போஸ் அந்த பொய்யை சொல்கிறாங்கன்னா அதன் மூலிமா அந்த ஜாதகர் வருமானத்தை ஈட்டக்கூடிய அமைப்பில் தான் இருப்பார். அதாவது வக்கீலாக இருக்கக்கூடிய ஜாதகங்களை எடுத்து பாருங்கள், குரு சனி இணைவு அல்லது குருவோட சனி தொடர்பு, சனியோட குரு தொடர்பு கொண்டிருக்கும்.
லக்னத்தோட ரெண்டாம் வீடு, ஆறாம் வீடு, பத்தாம் வீடுகளோட. அப்படி இருக்கும் பொழுது மட்டும்தான் அவர் வக்கீலாக, அட்வொகேட்டாக இருக்க முடியும். இல்லாத பட்சத்தில் அவரால் அட்வொகேட்டாக இருக்க முடியாது. ஸோ குரு சனி இணைவு அதிகபட்சம் அந்த ஜாதகரை பொய் சொல்லாமல் வச்சுருக்கும். அவங்க அட்வொகேட்டாக இருக்காங்கங்கிற பட்சத்தில் அதை ஒரு தொழிலாக தன்னோட கிளைண்ட்டை காப்பாற்றக்கூடிய அமைப்புக்காக பொய் பேசுகிறவங்களா இருப்பாங்க. அதன் மூலிமா சம்பாதிக்கிறவங்களா இருப்பாங்க. ஸோ இந்த நான் சொன்ன வீடுகளை தவிர மற்ற இடங்களில் இருக்கும் பொழுது அவங்க மேக்ஸிமம் பொய் சொல்கிறதுக்கே யோசிப்பாங்க. ஆனால் ரெண்டில் சனி தனிச்சு இருந்தால் அளவுக்கு அதிகமாக பொய் பேசுவாங்க. அதே குரு சனி ரெண்டு பேர் சேர்ந்துருந்தால் தன்னோட தேவைக்காக மட்டும் போய் பேசுவாங்க. குடும்பத்துக்கிட்ட, சுற்றி இருக்கவங்ககிட்ட உண்மையாக இருப்பாங்க. புரியுதுங்களா நான் சொல்கிற டிஃப்ரென்ஸ்? அடுத்தது இந்த குரு சனி இணைவு இருக்கவங்களுக்கு மற்றவங்களுக்கு தொண்டு செய்யணும், பொது சேவை செய்யணும், கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், ஊனமுற்றோருக்கு ஹெல்ப் பண்ணணும், ஃபினான்ஷியல் வைஸ் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், படிக்கவே முடியாத குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், பசியால் கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஹெல்பிங் மைண்ட் செட் இயற்கையாகவே இருக்கும். இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த குரு சனி இணைவு இருக்கவங்களுக்கு கம்பல்சரி இருக்குங்க. எல்லாருக்குமே மற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் குரு சனி இணைவு இருக்கவங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு மன உறுத்தலாகவே இருக்கும். குரு சனி இணைவு இருந்து தசாபுத்தி நடைமுறைக்கு வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஜாதகர் கண்டிப்பாக இன்னொருத்தருக்கு ஏதோ ஒரு முடிஞ்ச உதவியை செய்வார். உங்கள் ஜாதகத்தில் இருக்குன்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த தசாபுத்தி டைம் பீரியடில் நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு செஞ்சுருப்பீங்க. பணமாகவோ அல்லது உங்களோட உழைப்பாவோ அல்லது உங்களோட சப்போர்ட்டாவோ ஏதோ ஒரு விதத்தில் மற்றவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணியிருப்பீங்க. அடுத்தது ஆர்ஃபனேஜ், அதாவது பெற்றோர்கள் இல்லாத குழந்தைகளை வளர்த்தக்கூடிய இடம், முதியோர்களை பராமரிக்கக்கூடிய இடம், கணவனால் கைவிடப்பட்டவங்களை பராமரிக்கக்கூடிய இடம், நலிவடைஞ்சவங்களை முன்னேற்றம் தரக்கூடிய துறைகள், இந்த மாதிரி இந்த துறைகள் எல்லாமே குரு சனி இணைவு இருக்கவங்க அந்த இடத்துல அதிகமாக இருப்பாங்க. அவங்க தான் அந்த யூனிட்டை நடத்துவாங்க. குருவோட வீட்டில் சனியோ அல்லது சனியோட வீட்டில் குருவோ அல்லது குரு சனி இணைவோ இது சார்ந்த தசாபுத்திகள் அடுத்தடுத்து அவங்க வாழ்க்கையில் வரக்கூடிய அமைப்பில் இருந்தால் மட்டும்தான் அந்த துறைகளில் அந்த அது சம்மந்தப்பட்ட இடங்கள்ல அவங்களால இருக்க முடியும், வேலையை செய்ய முடியும், உதவி செய்ய முடியும். அடுத்தது இந்த குரு சனி இணைவில் இருக்கக்கூடிய ஒரு கெடுதலையும் நான் சொல்லிடுறேன். இந்த குரு சனி இணைவு இருக்கவங்களுக்கு ரெண்டு தசாபுத்தியுமே யோகம் தராது, நன்மைகளை தராது. அதாவது குருவோட தொடர்பில் இருக்கக்கூடிய சனி திசை நன்மைகளையும் அளவுக்கு அதிகமான யோகத்தையும் தரும். ஆனால் சனியோட தொடர்பில் இருக்கக்கூடிய குரு தசையில் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட வைக்கும், அடிபட வைக்கும், ஏங்க வைக்கும். அதன் மூலிமா தான் அந்த ஜாதகருக்கு குரு தசையில் கடவுள் பக்தி, ஞானம், மற்றவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய தன்மை இது எல்லாமே வரும். இந்த இணைவில் இருக்கக்கூடிய மறைமுகமான உண்மையே இதுதான், சரிங்களா? ஸோ that தசாபுத்தி சனி திசை நல்லா இருந்தால் குரு தசை நல்லா இருக்காது. இதுதான் உண்மை. ஸோ இப்போ இதை புரிஞ்சுக்கிறதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வருது பாருங்கள். இந்த எக்ஸாம்பிளில் லக்னம் மகர லக்னம், லக்னாதிபதியாக வரக்கூடிய சனி லக்னத்தோட மூணாம் வீட்டில் குருவோட வீட்டில் ஆட்சி பெற்ற குருவோட மூணாம் அதிபதியாக வரக்கூடிய குருவோட பத்து டிகிரிக்குள்ளே சேர்ந்துருக்கார். ஸோ இந்த இடத்துல லக்னாதிபதி மூணில் போய் இருக்கிறது நல்ல விஷயம். ஏன்னா சனியாக வர்றனால சனிக்கு மூணு ஆறு பத்து பதினொன்று பேசிக்காகவே ஸ்தான பலத்தை அதிகப்படுத்தி தரும், மிகப்பெரிய வலிமையை தரும். ஸோ மூணில் சனி இருந்து அது குருவோட வீடாக இருந்து குருவோட தொடர்பில் இருக்கனால சனி திசை மிகப்பெரிய ராஜயோகத்தை தரும். மூன்றாம் வீடு அப்படிங்கிறனால சொந்த முயற்சியினால், அதாவது லக்னாதிபதி போய் மூணில் இருக்கனால தன்னோட சொந்த முயற்சியினால், தன்னோட சொந்த உழைப்புனால, தன்னோட வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்கணும் ஒரு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால அந்த ஜாதகர் பெரிய ரிஸ்க் எடுத்து அதிகப்படியான தனத்தை சேர்ப்பார், அதிகப்படியான பணத்தை சேர்ப்பார். அதே நேரத்தில் மற்றவங்களுக்கு உதவியும் செய்வார், பொது தொண்டு செய்வார். ஏன்னா மூணில் இருந்து இந்த குரு சனி தொடர்பு நேரடியாக ஒன்பதாம் வீட்டை பார்க்கறனால இறைவனுக்கு நிறைய செலவு செய்வார், கடவுளுக்கு நிறைய செலவு செய்வார். ஸோ இந்த மாதிரியான பலன்கள் சனி தசையில் இருக்கும். ஆனால் குரு தசையில் கண்டிப்பாக அந்த ஜாதகர் சனியோட கெட்ட காரகத்துவங்களை குரு அப்சர்வ் பண்ணியிருக்கனால, கிட்ட இணைஞ்சு வாங்கியிருக்கனால கண்டிப்பாக குரு தசையில் அந்த ஜாதகர் சனி தர வேண்டிய கஷ்டத்தை குரு தசையில் அனுபவிப்பார். அதன் மூலியமாக அவருக்கு இறைவன் அப்படின்னு ஒன்று இருக்கார், நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, நம்மளை மீறி எதுவும் நம்ம என்ன தான் நினச்சாலும் அவர் நினச்சாதான் நமக்கு ஏதாவது நடக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை கொடுத்து அதன் மூலிமா ஆன்மீக எண்ணத்தை கொடுத்துருவார். இதுதான் உண்மை. இந்த குரு சனி இணைவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய உண்மை. கஷ்டத்தை கொடுத்து கடவுள் நம்பிக்கை தருவார். அடுத்தது இன்னொரு எக்ஸாம்பிள் நம்ம பார்த்துடலாம். லக்னம் சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு குரு யோகாதிபதி தான், அஞ்சு எட்டாம் அதிபதி. பார்க்க போனால் கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீத யோகத்தையும் முப்பது சதவீதம் சுமாரான பலனையும் தரக்கூடிய அதிபதி தான் குரு சிம்ம லக்னத்துக்கு. அவர் ஆறில் போய் நீச்சமாயிருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்படி நீச்சமான இடத்துல இந்த குரு சனி இணைவு வேலை செய்யுமா செய்யாதா அப்படிங்கிற டவுட்டும் ஒரு சிலருக்கு இருக்கும். ஸோ அதை கிளாரிஃபை பண்ணுறதுக்கு தான் இந்த எக்ஸாம்பிள் நான் போட்டிருக்கேன். ஸோ லக்னத்துக்கு ஆறில் அஞ்சு எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய குரு நீச்சம், கூட சனி பத்து டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருக்காரு. சனி அந்த இடத்துல ஆட்சியாக இருக்கார். ஸோ இந்த இடத்துல குரு சனி இணைவு வேலை செய்யுமா செய்யாதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வேலை செய்யும். என்ன, குரு சனி இணைவு நூறு சதவீதம் குரு சனி இணைவாக செயல்படாமல் எழுபது சதவீதம் குரு சனி இணைவாக செயல்படும். ஏன்னா குரு அந்த இடத்துல நீச்சமாக இருக்கனால. இன்னொன்று, குருவுக்கு அந்த இடத்துல பலம் மிகப்பெரிய அளவில் அடி வாங்கும் அப்படிங்கிறதும் உண்மைதான். குரு அந்த இடத்துல வெறுமனை சும்மா நீச்சம் மட்டும் பெற்றிருக்கக்கூடிய பட்சத்தில் குருவுக்கு பலம் உண்டு. ஏன்னா குருவுக்கு மூணு எட்டு மட்டும்தான் முழு மறைவு, ஆறாம் வீடு மறைவு கிடையாது. ஸோ that இந்த இடத்துல குரு சனியோட ரொம்ப நெருங்கி இணைஞ்சிருக்கனால கண்டிப்பாக அந்த குரு அதிகபட்ச பலவீனத்தை அடைவார். ஆனால் சனி அந்த இடத்துல அதிகபட்ச உச்சபட்ச வலிமையை அடைவார்.
நீச்சம் பெற்ற இந்த இடத்துல இன்னொரு டவுட்டையும் கேட்பீங்க, நீச்சபங்க ராஜயோகம் குருவுக்கு உண்டான கிடையவே கிடையாது. சனிக்கிட்ட ஒரு பிளானட் ஆட்சி பெற்று சேர்ந்து அந்த இடத்துல நீச்சபங்க ராஜயோகங்கிறது கிடையவே கிடையாது. அந்த மாதிரி தப்பு கணக்கு என்றைக்கு போட்டுறாதீங்க. ஸோ இந்த இடத்துல சனி திசை மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும், குரு திசை யோகத்தை தராது. இந்த வீடியோவில் குரு சனி இணைவை பற்றின நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். புதுசாக நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக கற்றுருப்பீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல கண்டனோடு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.